நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன் பேசுகிறேன். ஒரு புறம்போக்கு இப்போது ரொம்ப ஓவராக குலைக்குது. ஏன்னா அதை நம்ம கட்சியிலேருந்து யாரும் அதை கண்டுக்கிறது இல்லை. நான் ஒருத்தன், இன்னும் ரெண்டு பேர் தான் பேசுகிறாங்க அவனை பற்றி. ஏன்னா அவனை பற்றி பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவன் ஒரு ஆளே கிடையாது, அவன் ஒரு ஆள் மயிரே கிடையாது. இருந்தாலும் அவன் இஷ்டத்துக்கு அவன் பேசினே இருக்கும்போது என்ன மாதிரி சாதாரண ஆட்கள் பதில் சொல்லலாம். நாங்கள் ஒன்றும் பெரிய தலைவர்கள் கிடையாது. கோடிக்கணக்கான தொண்டர்களில் ஒரு கடைகோடி தொண்டன் குடியாத்தம் குமரன், தலைவர் தளபதியினுடைய தொண்டன், நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய தொண்டன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய முரட்டு பக்தன் என்கின்ற வகையில் நான் பதில் சொல்லலாம். அந்த ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தன் அவன் சொல்கிறான், நமது அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் குலக்குழந்து, திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் நமது வேலூருக்கு வருகை தந்திருந்தார். வேலூர் மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்தார். பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலே பங்கேற்றார். கழக தொண்டர்களை, பொதுமக்களை சந்தித்தார். காலையிலே நடப்பயிற்சி சென்றார். அவர் நடப்பயிற்சி செல்லும் பொழுது தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், காலையிலே நடைபயிற்சி செல்லக்கூடிய அனைவரும் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் செல்ஃபி எடுத்துனாங்க. இவன் என்ன சொல்றான், கூட்டமே இல்லையாம் வேலூர்ல. நமது வாலிப கலைஞர் நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேலூருக்கு வருகை தந்த பொழுது கூட்டமே இல்லை. நீ வந்து பாத்தியா எவ்வளோ கூட்டம், அரசு நிகழ்ச்சியில் எவ்வளோ கூட்டம். அவருக்கு மாவட்ட எல்லையில் வரவேற்பு கொடுக்குறாங்க. எங்கள் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம்புயல், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் மிகுந்த மரியாதைக்குரிய எங்கள் குடும்ப அண்ணன் ஏபி நந்தகுமார் எம்எல்ஏ அவர் தலைமையில் வேலூர் மாவட்டத்தில் வரவேற்பு கொடுக்குறாங்க. எவ்வளோ கூட்டம் வந்துச்சு. அவர் ரெண்டு நாள் என்ன இருக்கிறாரு எங்கள் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தில். வேலூர் மாவட்டத்தில் எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, அரசு நிகழ்ச்சியில் எவ்வளோ கூட்டம், காலையில் அவர் வாக்கிங் போகும்போது எவ்வளோ ஒரு வரவேற்பு, மக்களெல்லாம் போய் அவர்கிட்ட எவ்வளோ ஆர்வமாக செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, எவ்வளோ எளிமையாக இருக்கிறாங்க. எங்கள் தலைவன் விஜய் வந்தால் எவ்வளோ கூட்டம் கூடும்னா, அவங்க வாத்தான் வந்தால் தானே அவன் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி வாக்கிங் போவானாடா? நான் கேட்குறேன், எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாக்கிங் போனார்ரா, அந்த மாதிரி அவனால் வாக்கிங் போக முடியுமா? வாக்கிங் கரெக்டாக கூட்டம் சேர்ந்துரும். அவர் வந்தால் பெரிய கூட்டம் சேருமா? ஒரு நடிகை வந்தால் கூட தான் கூட்டம் சேரும். நான் பல முறை சொல்லிட்டேன், நயன்தாரா வந்தால் நயன்தாரா வந்தால் விஜய்க்கு கூடுற கூட்டம் கூட அதிகமாக கூடும். அந்த பொம்பளை போரிக்கை எச்ச போரிக்கை புறம்போக்கு ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையன் விஜய் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி அவனால் வாக்கிங் வர முடியுமா? வெளியே வர முடியுமா? வருவான் அவன்? ஆ?
கரூருக்கே அவன் போல, அவங்களெல்லாம் அங்கே வர வைக்க போகிறானா, பனையூருக்கு வர வைக்க போகிறானா. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது மக்கள் வந்து பார்க்கல. அவன் எதுக்கும் வராத நடிகைகளோட கூத்தடிச்சு நடிகை கூட படுத்து கிடக்குறான் அம்மனமா சரக்கு போட்டுன்னு. அவனுக்கும் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கம்பேர் பண்ணி பேசுறியா? ஏண்டா கோத்தா இவ்வளோ பேசுறிய, நீ போலீஸுக்கு பயந்துன்னு பதினாறு நாள் தலைமுறை ஆனவனடா தேவடியா பையா. அப்படியே உங்கள் ஆத்தா அவங்க அம்மாவில் ஆதவ் அர்ஜுனா போலீஸுக்கு தலை பயந்த போலீஸுக்கு பயந்துன்னு நீ தலைமறை வானவன் தானே நீ. அந்த பரோட்டா கடை மாஸ்டர் எண்பத்தில் அஞ்சு எண்பத்தில் அஞ்சுன்னு பேசுகிறானே அந்த புஸ்ஸி ஆனந்தன், மயிறு லவடா ஆனந்தன், அந்த நிர்மல்குமார், அவன் அவனை வந்து ஐஏஎஸ் சுத்துக்கிறான், அருள்ராஜா அமுல்ராஜா, அந்த புறம்போக்கு எச்ச பொறிக்க அந்த பாடு சிலக்காடி பையன், அத்தனை பேர் பயந்துன்னு ஓடினவன் தானடா. இப்போ நீ சொல்கிற வேலூரில் வந்து உதயநிதிக்கு கூட்டம் கொள்ளன்னு செருப்பு பண்ணி விடுவாங்க வாத்தா. அவரு கூடாத கூட்டமாடா. யார் அவர்? அங்கே அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், தலைவர் கலைஞரன் பேரப்பிள்ளை, தலைவர் தளபதியின் வீரப்பிள்ளை, எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நாளைக்கு இந்த நாட்டுக்கு அவர் தான் முதலமைச்சர். வாத்தா அவன் விஜய் கிடையாது, புரியுதா? அவன் விஜய் கிடையாது. அதனால் அவன் ஆதவ் அர்ஜுனாக்கு சொல்கிறான், உங்க அம்மாவை பார்த்து பேசு, கெட்ட கெட்ட வார்த்தை என்ன பேச வைக்கிறார். டேய் குடியாத்த குமரன் ஒருத்தங்கிறான் திமுகவில், தற்கொலை பட மாதிரி நான், எனக்கு எதுவும் கிடைக்கலனா கூட பரவாயில்லை, தளபதியின் முரட்டு தொண்டனாக நான் உதயநிதி ஸ்டாலின், நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின் முரட்டு தொண்டனாக நான் பேசுவேன்.